ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக அரிசி வறுத்தெடுத்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் கூடவே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குழம்பு நல்லா திக்காக வரும். அதுவும் நல்லா கருகாமல் நல்லா ஸ்மெல் வரும்போது நல்லா வறுத்தெடுத்து மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப வரமிளகாயும் கருவேப்பிலையும் இந்த ரெண்டையும் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டு அதையும் வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு இதை தனியாக ட்ரை இன்க்ரீடியன்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திருப்பி நம்ம அதே கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பாதி குக்கானதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு 1/4 மூடி தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை அந்த ஆனியன் கூட போட்டு அதுவும் ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 1/4 கிலோ மட்டன் நல்லா எலும்பு இருக்கிற மாதிரி பீஸாக எடுத்து போட்டு நல்லா மட்டன் தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 8 விசில் விட்டுக்கிறேன். Because இங்குள்ள மட்டன் 8 விசில் விட்டால் தான் வேகுது. ஸோ 8 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மட்டன் தண்ணி குழம்பு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.